அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களிடம் இருந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த ஐந்து பொருட்களை வாங்காதீர்கள், மீறினால் பெரும் நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட ஐந்து பொருட்கள் நாம என்னென்ன வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாம அடுத்தவங்க கிட்ட இருந்து சில பொருட்களை கடனாகவோ பரிசாகவோ இல்லை ஏதோ ஒரு நம்ம தேவைக்கு நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வாங்குவோம். அப்படி வாங்கின பொருட்களை நாம திருப்பி கொடுத்துட்டா அது பிரச்சனை இல்லை. நிறைய பேர் என்ன பண்ற தப்பு அப்படின்னா அதை மறந்துடுவாங்க. அக்கம் பக்கத்துக்கு வீட்டுல இருந்து ஒரு பொருளை நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வராது. அதனால அப்படிப்பட்ட என்ன ஒரு ஐந்து பொருட்களை நம்ம வாங்கினோம் அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல ஒன்னொன்னா பார்க்க போறோம். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்ப்பது குடை. இந்த குடை வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் நம்ம அடுத்தவர்களிடம் இருந்து வாங்கவே கூடாத பொருள். இந்த குடைய போய் யாருமா வாங்குவோம் வாங்குவோம் மழை நேரங்கள்ல நம்ம வீட்டுல ஒண்ணுதான் இருக்கும், அதுல ஒருத்தர் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அப்ப நம்ம எங்கேயாவது அவசரத்துக்கு போறதுக்கு பக்கத்து வீட்டுல போய் குடை இருந்தா கொடுங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு வாங்கியிருப்போம். இதுல வாங்கின சில பேர் என்ன பண்ணிருவாங்க, அந்த கொடைய குடுக்கறதுக்கு மறந்தே போயிடுவாங்க. அந்த கொடையை அப்படியே வச்சுப்பாங்க. கொடுத்தவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததே ஞாபகம் இல்லாம எங்கேயோ நாமளே தொலைச்சிட்டோன்ற அளவுக்கு அவங்களும் வந்து மறந்துடுவாங்க. இந்த மாதிரி நாம செய்யவே கூடாது. கண்டிப்பா நம்ம யாருக்கிட்டையாவது குடை வாங்குறோம் அப்படிங்கிறதே ஃபர்ஸ்ட் தப்பு. குடை அடுத்தவர்களிடம் கடன் வாங்க கூடாது. அப்படி வாங்கியாச்சு, ஒரு எமர்ஜென்சி, அது ஒரு சூழ்நிலை காரணமா நாங்க வாங்கிட்டோமா அப்படின்னாலும் நம்ம வாங்கினதை விட அதை எந்த வேகத்துல திருப்பி கொடுக்குறோம் அப்படிங்கறதுலதான் இருக்குது. உங்களுடைய தேவை முடிந்தவுடன் அந்த குடையை உரிமையாளரிடம் கொண்டு போய் நீங்க ஒப்படைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னைய கேட்டா குடை அடுத்தவர்கள் கிட்ட இருந்து நம்ம கடன் வாங்காமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்ம வீட்டுல ரெண்டோ மூணோ கூட கூட ஒன்றும் ரொம்ப பெரிய அமௌண்ட் எல்லாம் இல்லை, முந்நூறு ரூபாயில இருந்தே நம்மளுக்கு குடைகள் கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு குடை வாங்கி வீட்டுல வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது செருப்பு. இந்த செருப்பை நிறைய பேர் அடுத்தவங்க கிட்ட இருந்து போட்டுக்கிறது கிடையாது. ஆனா ஒரு குடும்பத்துக்குள்ளாரையே இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அம்மா செருப்பை பொண்ணு எடுத்துட்டு போறது, பொண்ணு செருப்பு நல்லா மாடலா அழகா இருக்குது, ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஹைட்ல தான் இருக்குது, பரவாயில்ல நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது. இது மாதிரி பண்ணவே கூடாது. புது செருப்பா இருக்குது அப்படின்னா நீங்க வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பழைய செருப்பு அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் போட்டு யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அதை வந்து நாம வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு குடும்பத்துக்குள்ளேவாக இருந்தாலும் சரி இது பயன்படுத்தக்கூடாது. அதனால கண்டிப்பா செருப்பு அவங்க அவங்க யூஸ் பண்ற செருப்பு அவங்க அவங்களே யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா பக்கத்துல கடை வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு தான் நான் எங்க அம்மா செப்பலை வந்து போட்டுட்டு போறேன் அப்படின்னு கூட கண்டிப்பா அந்த செருப்பை வந்து அடுத்தவர்களினுடைய செருப்பை போடாதீங்க. இது சனீஸ்வர பகவானுக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்துமாமா. அப்ப அவரினுடைய தாக்கம் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால யாருடைய செருப்பையும் நீங்க தயவு செஞ்சு நம்ம அம்மா செருப்பு தானே, நம்ம அப்பா செருப்பு தானே, நம்ம அத்தை செருப்பு தானே, நம்மளுடையது தானே அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை ஃபர்ஸ்ட் நீங்க நீக்கிடுங்க. நீங்க உங்க செருப்பை மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இரும்பு பொருட்கள். இரும்பு பொருட்கள் என்னென்ன நம்ம வாங்குவோம் யோசிச்சு பாருங்களேன். கத்தி, ஆஹ் கத்திரிக்கோல் வாங்குவோம். செடி நடணும்னு சில பேர் ஒரு கம்பி கொடுங்களேன்னு வாங்குவாங்க. அதை வந்து ரிட்டர்ன் பண்ணாம அவங்களே வச்சுப்பாங்க. இந்த மாதிரி ஊசியில இருந்து கத்தியில இருந்து சிசர்ல இருந்து ஏதாவது ஒரு கம்பி கடப்பாறை வரைக்கும் நம்ம எந்த மாதிரியான ஒரு இரும்பு பொருளையும் கடன் வாங்கக்கூடாது. எனக்கு தெரிந்த எனக்கு பக்கத்திலேயேவும் ஒரு சில சகோதரிகள் வந்து என்னுடைய தோசை கல்லுல தோசை ஊத்தினா வரமாட்டேங்குதுன்னு பக்கத்து வீட்டுல கடன் வாங்கிட்டு வந்து தோசை ஊத்துவாங்க. அப்படி கூட நீங்க தயவு செய்து இரும்பு சம்பந்தமான பொருட்களை இரவலாகவோ கடனாகவோ பரிசு பொருளாகவோ இல்ல நம்ம வேற எந்த முறையிலையும் இந்த இரும்பு சம்பந்தமான பொருட்களை வந்து நம்ம வாங்கவே கூடாது மற்றவங்க கிட்ட இருந்து. அதை நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கத்தியில அருகாமனை எதுவாக இருந்தாலும் சரி, இரும்பில் தயாரித்தக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நம்ம மற்றவர்களிடம் இருந்து அதை வாங்குவது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதுவுமே சனீஸ்வர பகவானினுடைய தாக்கம் வந்து அதிகரிக்கும். அதன் மூலமாக நம் வாழ்க்கையில வந்து பல பிரச்சனைகளை இது ஏற்படுத்தும். கண்டிப்பா இரும்பு பொருட்களை மற்றவர்களிடம் இருந்து எக்காரணத்தை கொண்டும் வாங்காதீர்கள். அடுத்தது பாத்திரம். அலுமினிய பாத்திரமா இருக்கலாம், சில்வர் பாத்திரமா இருக்கலாம், பித்தளை பாத்திரமா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். நம்ம அக்கம் பக்கத்துல என்ன பண்ணுவோம், பிரசாதம் கொண்டு போய் கொடுப்போம். ஆனா அந்த தட்டு நம்மளுக்கு ரிட்டர்ன் வருதா? வராது. ஒரு சிலர் கொடுத்துருவாங்க, ஒரு சிலர் கேட்டுமே அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்பிடுவாங்க. நம்மளும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட ஓவரா போய் கேட்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கேட்காம அதை விட்டுருவோம். அவங்களும் வந்து அந்த பாத்திரத்தை அவங்களே யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரியான பொருட்களையும் அடுத்தவரினுடைய பாத்திரங்களையும் நாம பயன்படுத்தக்கூடாது, அதையும் நம்ம வாங்கக்கூடாது. நீங்க அப்படி ஒன்று அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு பதிலாக உங்க வீட்டில் ஏதாவது ஸ்வீட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுல போட்டு உடனடியாக அந்த பாத்திரத்தினுடைய உரிமையாளர்கிட்ட கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். சரி, ஐந்தாவது நம்ம பார்க்கக்கூடியது கேஸ் அடுப்பு. அடுப்பு பெரும்பாலும் நாம வாங்க மாட்டோம் இரவல்ல. ஆனா இந்த வீடு புதுசா குடி வர்றாங்கன்னா அடுப்பு வாங்குவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்சாதன பொருட்கள். மின்சார பொருட்கள் என்னென்ன வாங்கக்கூடாது அப்படின்னா, ஃபேன் கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் வாங்குவாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்க, இப்போல்லாம் ஸ்மார்ட் ஃபோன்லாம் வந்துருச்சு, அடுத்தவங்களோட ஃபோனை வந்து நம்ம ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்றாங்க. மின்சாரண பொருட்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, அயன் பாக்ஸா இருக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம், முன்னாடி அக்கம் பக்கத்துல போயிட்டு நான் ஒரு அயன் பண்ணணும், அயன் பாக்ஸ் மட்டும் தாங்களே, எங்க வீட்டில் அயன் பண்ணிட்டு வந்து தரேன் அப்படிம்பாங்க. அது மாதிரி கூட நீங்க இந்த மின்சார பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களிடம் இருந்து நாம வாங்கவே கூடாது. இது பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செல்வம் சேர்வதற்கு பதிலாக செல்வம் இழப்பதற்குண்டான வேலைகளை நாம எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. நிறைய பேர் இந்த வாங்காதீங்க அதை வாங்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ரொம்ப சூட்சமமா இந்த மாதிரி நாம வந்து அடிக்கடி வாங்கியிருப்போம். இதெல்லாம் நீங்க யாரெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க, யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத என்னோட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இனிமே நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, ரிட்டர்ன் பண்ணிருங்க. இனிமேலாவது இந்த மாதிரியான பொருட்களை கடனாகவோ இல்ல வேறு ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்க வாங்கினா கூட கண்டிப்பா அதை ரொம்ப யோசிச்சு வாங்குங்க. என்ன கேட்டா வாங்காமல் இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.